அதற்கு குரு திசை நல்லா இருக்கணும். குரு திசையில நம்ம பார்க்கலாம் அது என்னென்னன்றது. என்னுடைய காணொலியில இருக்கு, குரு திசை தனியா போட்டிருக்கேன். இப்போ புதன் புக்தியை பத்தி பார்க்கலாம். புதன் புக்தி என்னென்னலாம் செய்யும் அப்படின்னு பார்த்தோம். சில கெட்டவைகளும் புதன்னா ரோகம் தரக்கூடியது, க்ஷயரோகம் தரக்கூடியது, விஷ ரோகம் தரக்கூடியது, விஷக்கடிகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியது, நோயை கொடுக்கக்கூடியவன், அந்த மாதிரி வாத ரோகத்தை கொடுக்கக்கூடியவன், சில சில பிசினஸ்ல இழப்பை கொடுக்கக்கூடியவன், அதெல்லாம் இருக்கு. மைனஸ்ல எங்க இருக்கான் என்ன புதன் அப்படிங்கிறது ஆரட்டோரியல் ஸ்கில் கொடுக்கக்கூடியது. புதன் புக்தியில நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நிறுவனத்தினுடைய உச்ச நிலைமைக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கு சார். புதன் புக்தியில நல்ல இடத்துல நல்ல திசை இருந்து நமக்கு ஒரு சூரிய திசையோ எந்த திசையா இருந்தாலுமே அதனுடைய புதன் ஸ்ட்ராங்கா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த திசையில புதன் புக்தி வந்ததுன்னா நிச்சயமாக ஒரு அக்கௌண்டண்டா இருந்தான்னா ஒரு லீட் பண்ணக்கூடிய தன்மை, அந்த பினான்ஸையே லீட் பண்ணக்கூடிய தன்மை, மார்க்கெட்டிங் இருந்தான்னா மார்க்கெட்டிங்கே அவனுக்கு சூரியனும் நல்லா இருந்ததுன்னா மார்க்கெட்டிங்கே லீட் பண்ணக்கூடிய தன்மை, அந்த மாதிரி தன்மைகள் இருக்கக்கூடியது நமக்கு இருக்கு. அதுவே புதன் ஆறு எட்டு பன்னெண்டு ஆறாம் வீட்டுல இருந்தாலும் பரவாயில்லை, அதாவது தன்னுடைய சொந்த வீட்டுல இருந்தாலும் எட்டாம் வீட்டுல செவ்வாயினுடைய வீட்டுல இருந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த புதன் புக்தி வரைக்கும் ஒரிஸ் அதிகமாகும் சார், ஆசிலேஷன் அதிகமாகும். நிலம் சம்பந்தப்பட்டது, வீடு மனை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கும். செவ்வாயோடு சேர்ந்திருந்தானே அல்ல, செவ்வாயினால் பார்க்கப்பட்டாலும் எட்டு பன்னெண்டிலிருந்து செவ்வாயை பார்க்கப்பட்டாலும் அல்லது சனியால்.